அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம் நான் சொல்லிடுறேன், ஒரு சின்ன அறிவிப்பு. அது என்னென்னா பவானி அம்மன் ஒரு கோயில் இருக்குது. எங்கே இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் மரக்காணம் கரிப்பாளையம் ரோடு அரசு மருத்துவமனையில் அருகில் அமைந்துள்ள அருள்மிகு பெரியபாளையத்து பவானி அம்மன் திருக்கோயில். இந்த கோயிலில் இப்போ கடந்த இது எவ்வளோ வருஷமானா 13 வருஷமாக 1008 சங்குகளை வைத்து, இடம்புரி சங்குகளை வைத்து அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. ஏதோ ஒரு அருள்வாக்கு, ஏதோ ஒரு விஷயம், அது வலம்புரி சங்கால் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை. இந்த 1008 வலம்புரி சங்குன்னா ஆக்சுவலாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வலம்புரி சங்குன்றது ரொம்ப எக்ஸ்பென்சிவான விஷயம். 20,000 50,000 1 லட்சம் கூட போகும். இது மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க போலக்கு. 6ஆம் நம்பர் 300 ரூபா, 6ஆம் எண் 300 ரூபா வலம்புரி சங்கு. 7ஆம் எண் 350 ரூபா. ஸோ நம்ம 7ஆம் எண்ணே கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ 1008 வலம்புரி சங்கு இந்த கோவிலுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் யாராவது என் குடும்பத்தை 4 பேர் இருக்கோம், 4 சங்கு என் கணக்கில் போட்டுங்க அப்படின்னு நீங்கள் முன் வந்தீங்கன்னா, நம்ம எங்கள் டீமில் சண்முகம் இருக்கார் பெரம்பலூர், அவரோட தலைமையில் தான் அதை பண்ண போகிறோம். அவருடைய மனைவி நம்பர் அன்பரசி 8925437224, 89 25 43 72 24. இதுதான் அவங்களோட ஜிபே நம்பர். நீங்கள் அவங்களுக்கு அனுப்பிடலாம். மொத்தமாக அந்த 1008 இலக்கு வந்த உடனே will say stop. அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து அந்த சங்குகளை அந்த கோயிலுக்கு டொனேட் பண்ணிடலாம். இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் பார்க்குறேன். அதாவது இப்போ என்னிடம் ஏதாவது இது போல் விஷயங்கள் கேட்குறாங்கன்னா அது காரணம் இல்லாமல் கேட்கப்படுவதில்லை. இந்த உள்ளூர் கிராமத்து கோயில்கள்லாம் நான் பண்ணுறதில்லை. அதில் வசதியானவங்க இருப்பாங்க, அவங்களே பண்ணிப்பாங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இது ஒரு ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயமா இருந்தது. பட் சங்கம் என்பது மகாலட்சுமி, அது வாங்கி கொடுக்குறது பெரிய விஷயந்தான். இது டெக்னிக்கலாக பேசுனா மகாலட்சுமி அருள் கிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே ஆண்டாள் இருக்கா. அதனால் நமக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா அவள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பண்ணுவது ஒரு எக்ஸ்ட்ரா மைலேஜ் தான் நான் சொல்லுவேன். வாய்ப்பு இருக்கவங்க 350 ரூபா எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. நான் 5 பேர் இருக்கோம் வீட்டில், அப்புறம் தொழில் இருக்குது, அந்த தொழிலுக்கு சேர்த்து 6 சங்கு வாங்கி கொடுக்கல என்ன ஆகிடப்போகுது. ஒரு 250 பேர் தலா 4 சங்கு வாங்கி கொடுத்தா இந்த வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ ஆன் ப்ரியாரிட்டி இது ஒரு 2-3 நாளில் இந்த இது க்ளோஸ் ஆகிடும். ஸோ அதுக்குள்ளேயே நீங்கள் இதை பண்ணி கொடுக்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். ரெண்டாவது விஷயம் புறாக்களுக்கு வந்து உணவளிக்கும் இடம் வந்து மகாராஷ்டிராவில் கிட்டத்தட்ட 51 இடம் இருந்தது. அந்த 51 இடத்தையும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா அந்த புறாக்களால் வந்து அந்த புறாக்கள் எங்கே கூடுதோ அந்த இடங்களில் வந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு நுரையீரலில் பாதிப்பு இருக்குது, ஏற்படுகின்றது பெரிய அளவில். அதுலேயும் குறிப்பாக ஹைப்பர் சென்சிட்டிவ் நிமோனியா அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்து ரொம்ப பெரிய லெவலில் அதிகரிச்சிருக்கு. இப்போ அந்த வட்டாரத்தில் ஒரு கால் கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்க, லிவர் ப்ராப்ளம் உள்ளவங்க, ஏதோ ஒரு எயில்மெண்ட்டு, ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கவங்க, உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கவங்க அங்கே வாழ்ந்துருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த நோய் உடனே ஒரு தொற்று நோயாக பரவக்கூடிய விஷயம். இது புறாக்களோட சம்மந்தப்பட்டது. ஸோ தயவுசெய்து புறாக்களுக்கு உணவு கொடுத்து உங்கள் உடம்பை புண்ணாக்கி கொள்ளாதீர்கள். அது வந்து புறா வர்றதும் வீட்டில் தங்குவது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தரித்திரம் தான். தங்கிறதுக்கும் இடம் கொடுக்காதீங்க, புறாவையும் வளர்க்காதீங்க. ஏற்கனவே நடிகை மீனாவோட கணவர் இறந்ததாக நமக்கு ஒரு தகவல் உண்டு. இது வந்து ஆதாரபூர்வமாக ஒரு அறிவியல் பூர்வமாக ப்ரூவ் பண்ணப்பட்டதுனால மகாராஷ்டிரா கவர்மெண்ட் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. அவருடைய இந்த முயற்சிக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். ரெண்டு மூணாவது விஷயம் வந்து திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் Kannan car parking taluka office ஆப்போசிட்டில் இருக்குது. எங்கன்னா நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆர்ச் இருக்கும். கோயிலை நோக்கி நீங்கள் வரும்போது, நடந்து வரும்போது அந்த பாதையில் தான் அந்த கண்ணன் கார் பார்க்கிங் இருக்குது. நம்ம ஆஸ் யூஷுவல் நம்மளோட ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக இந்த முறையிலிருந்து பழைய சிஸ்டத்துக்கு போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், ரசம், ஒரு கூட்டு, மோர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா மோருக்காக பெரிய க்யூ மாறி மாறி வராங்க. ஸோ மோர் ஒரு நாள் குடிக்கலன்னா என்ன ஆகிடப்போகுது இரவு. ஆனால் இந்த 4 விஷயங்கள் வைத்து அங்கே அன்னதானம் கொடுக்கப்பட இருக்கின்றது உண்மையான பக்தர்களுக்கு. இதில் வந்து நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறது என்னென்னா, அங்கே போகிறீங்கன்னா அங்கே கூட இருந்து கொஞ்சம் சர்வீஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு 50 பேரோட போயிட்டு உங்கள் 50 பேர் ஆட்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு நீங்கள் உடனே பஸ்ஸில் ஏறி கிளம்பி போயிடக்கூடாது. அது ஒரு 3 ஹவர்ஸ் நடக்குன்னா 3 ஹவர்ஸ் உள்ளார்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து இனிமேல் வந்து அந்த அன்னதானத்துக்கு லைஃப் லாங் சப்போர்ட் பண்ணுறேன், என்னுடைய உடல் உழைப்பை கொடுக்குறேன் அப்படின்னா 9442636363 9442636363 நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இதுக்கு அடுத்ததாக எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் நண்பர் எனக்கு பகிர்ந்துக்கிட்டதை நான் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். பசுமாடு நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா அது அந்த வீட்டுக்கு தெய்வீக கடாட்சம் இருக்கா அப்படின்னா இருக்குன்னு அர்த்தம். தெய்வீக கடாட்சம் இருந்தால் தான் பசுமாடு தானாக வரும். நம்ம வீட்டில் வளர்க்குற பிராணிகள்லாம் இதுக்கு பொருந்தாது. வீட்டில் பசுமாடு வளர்க்குறேன் அப்போ எனக்கு இது பொருந்துமானா பொருந்தாது. காகம் வந்தால் அந்த வீட்டில் முன்னோர் ஆசி உண்டுன்னு அர்த்தம்.
அப்புறம் இந்த குளவி கூடு கட்டுறது வந்து இந்த செங்குளவி நம்ம வந்து கூடு கட்டுது அப்படின்னு சொன்னால் குழந்தை பாக்கியம் அந்த வீட்டில் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். பறவைகள் வந்து ஏதோ கூடு கட்டுது அப்படின்னா அந்த வீட்டில் மன அமைதி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். மயில் வந்து வீட்டுக்கு, மயிலும் கழுகும் வீட்டுக்கு வருது அப்படின்னா அது பெரிய அரிதான விஷயம். அந்த வீடு வந்து அதிர்ஷ்டம் நிரம்பிய வீடாக கருதப்படுகின்றது. சிட்டுக்குருவி வீட்டுக்கு வருதுன்னா அந்த வீட்டில் எப்போதுமே சுப காரியங்கள் இப்போ நடக்கணும்னு நினச்சா நடந்துடும். அது சுபகாரியம் சம்மந்தப்பட்டது அந்த சிட்டுக்குருவி என்பது. வெட்டுக்கிளி வருது அப்படின்னு சொன்னால் அது வந்து பணம் சம்மந்தப்பட்டது. அது மாதிரி நாய் வந்து தெருநாய் நம்ம வீட்டுக்கு வருதுன்னா அது கண் திருஷ்டி போகக்கூடிய விஷயம். அரணை வருதுன்னா வந்து வாராக்கடன் நமக்கு வரும், அந்த பணம் வாராக்கடன் வந்து வசூலாகும். பல்லி வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அந்த வீட்டில் வந்து குல தெய்வத்துடைய அனுகிரகம் இருப்பதாக நம்ம ஆட்கள் சொல்கிறாங்க. அதில் நான் ஓரளவுக்கு உடன்படுறேன். இந்த விஷயங்கள் ஓரளவுக்கு நான் உடன்படுறேன். அப்புறம் செங்குளவிக்கே இன்னொரு விஷயம் உண்டு, அது மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக குளவியை பார்க்குறேன். அணில் வீட்டுக்கு வருதுன்னா சிக்கல் தீரப்போகின்றது அப்படின்னு அர்த்தம். தட்டான் அப்படி, தட்டான்னா அந்த தும்பி, அது வீட்டில் வருது, வீடோட இடத்துல உட்காருது அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் பாசிட்டிவிட்டி இருக்குன்னு அர்த்தம். பாசிட்டிவான வைப் உள்ளவங்க இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த வீடே பாசிட்டிவ் வைப்பான இடம்ன்றது அர்த்தம். கிளி வருது அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் எதிர்பாராத நல்லது நடக்கும். நீங்கள் வந்து டெய்லி கிளிக்கு சோறு வச்சுட்டு என் வீடு கிளி வருதுன்னு சொல்லக்கூடாது. அது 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 on its own it has to come. பொன்வண்டு அப்புறம் கருங்குருவி இதெல்லாம் வந்து வீட்டுக்கு வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெரிய காரியத்தில் வெற்றி பெற போகிறீங்கன்னு அர்த்தம். பட்டாம்பூச்சி வந்து முன்னோர்கள் சித்தர்களுடைய ஆசி உங்களுக்கு உண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் பட்டாம்பூச்சின்றது சித்தர்கள் தான், கடவுள் தான். அந்த ஆந்தை வீட்டுக்கு வருதுன்னா அது லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு வரப்போகின்றது அப்படின்னு அர்த்தம். இது ஏதோ எனக்கு நான் படித்ததில் வந்து இதில் நிறைய விஷயங்களோட நான் உடன்படுறேன். எந்த விஷயம் உடன்படலன்றது தேவையில்லை. அதனால் இதோட நீங்கள் இந்த சின்ன சின்ன கேள்விகள், ஆந்தை வந்தால் நல்லதா, பூனை வந்தால் நல்லதான்னு இதை வச்சு நீங்கள் பார்த்துங்க. வீட்டில் பூனை வளர்க்குறேன், மாடு வளர்க்குறேன், மயில் வளர்க்குறேன், அதுக்கெல்லாம் இது பொருந்தாது. இது it has to come on its own, அவ்வளோதான். அதுக்கு அடுத்ததாக வந்து நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க. நான் நேற்று கூட சொல்லியிருந்தேன், ஒரு நேற்று முந்தானத்து கூட சொல்லியிருந்தேன் அந்த ஸ்பீட் பிரேக்கரை பற்றி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி. அதே போல் இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருக்கேன், ஒருத்தர் கமெண்ட் போட்டதால திரும்ப நான் சொல்கிறேன். நம்ம பைக்கில் போயிட்டுருப்போம், அங்கே பள்ளம் இருக்கும். உடனே பைக்கோ ஆட்டோவோ காரோ அந்த பள்ளத்தை இறங்க மாட்டாங்க. உடனே டக்குன்னு சடார்னு அப்படி ரைட்டில் எடுப்பாங்க, மிரர் பார்க்காம, சைட் மிரர் பார்க்காம. அங்கே எவனா வந்து முட்டிட்டு உட்காந்துருப்பான். பள்ளம் இருக்குன்னா பள்ளத்தை ஏற்றி இறக்கிடுங்க. இல்லைன்னா அந்த இடத்துல வந்து பிரேக் போடுறது கூட ரிஸ்க்கு. ஏன்னா நம்ம பின்னாடி வரோம், நம்ம ஈக்குவல் வேகத்துக்கு வந்தாங்கன்னா நம்ம ஆக்சிடென்ட், நம்ம பிரேக் அடித்தா அவங்க நம்மளை பின்னாடி வந்து அடிச்சிருவாங்க. இல்லை நான் ரைட் கட் பண்ண போகிறேன்னா மிரர் பார்க்காம ரைட் கட் பண்ணாதீங்க, லெஃப்ட் கட் பண்ண போகிறேன்னா மிரர் பார்க்காம பண்ணாதீங்க. இது நிறைய பேர் வந்து வண்டி ஓட்டும்போது இந்த தவறை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த தவறு இல்லை, தப்பு, இதை அவாய்ட் பண்ணிங்க. அண்டு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மட்டும், ஒரு சின்ன ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு வாக்கியத்தை மட்டும் சொல்லிடுறேன். என்னில் உள்ள ஒன்று உன்னிடம் உள்ளது, கடவுள் சொல்கிறார். அந்த ஒன்றை தெரிந்து கொன்றால் ஒன்றும் ஒன்றும் ஒன்றாகிவிடும். என்னில் உள்ள ஒன்று உன்னிடம் உள்ளது, அந்த ஒன்றை வந்து தெரிந்தாச்சுன்னா, நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஒன்றும் ஒன்றும் ஒன்றாகிவிடும். அதாவது இறையும் நீயும் ஒன்றாகணும் அப்படின்றது தான் அதோட விஷயம். இறையும் நீயும் ஏந்து போகணுன்றது தான் அதோட விஷயம். அது எப்போ நடக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை எந்த அளவுக்கு நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் நடக்கும். நீங்கள் சொல்கிற விஷயமோ அது அதோட தொடர்புடைய விஷயந்தான். நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறீங்க, உடனே அந்த விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு கொஞ்சம் ஒரு இன்ச் டுவோர்ட்ஸ் அட் அந்த கோல். நம்ம சொல்ல என்னில் உள்ளது உன்னிடம் உள்ளது, அந்த ஒரு விஷயம் ஒன்று உள்ளது, அந்த ஒன்று ஒன்றோடு சேர்ந்தால் எல்லாம் ஒன்றாகிவிடும். அப்போ இது ஒரு பெரிய தத்துவார்த்தமான ஒரு விஷயம். அது அந்த நிலைக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உதவி, நன்றி, உதவி, மன்னிப்பு, அவ்வளோதான். அண்டு இதுக்கு டாப் அப் வந்து பங்க்சுவாலிட்டி. பங்க்சுவாலிட்டி இருந்ததுன்னா நன்றி, உதவி, மன்னிப்பு. அண்டு இதை தான் நான் வந்து எப்பொழுதுமே எல்லார்ட்டையுமே நான் சொல்கிறது. இதை இப்போ நம்ம வந்து எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க வந்து இந்த லாக்கப்பில் ஒருத்தன் இறந்துட்டான், அஜித்குமார்னு ஒருத்தன் இறந்துட்டான் அப்படின்னோடனே எல்லோரும் எகிரி குதிச்சு அடித்தாங்க. நிக்கிதான ஒரு லேடி, அப்போ அவளுக்கு வந்து 4 புருஷன், அவன் சீட்டிங்கு 420ன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அஜித்குமார் நல்லவன் அப்படின்றது இன்னொரு பக்கம். ஏன் இவங்க வந்தாங்க, கோர்ட்டு பயங்கரமாக கேள்வி கேட்டாங்க. உடனே எடப்பாடி, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், ராமதாஸ், அன்புமணி, ஏகப்பட்ட பேர் அறிக்கை. உடனே ஆளக்கூடிய ஸ்டாலின் அரசு அந்த பையனுக்கு வந்து ஒரு உதவித்தொகை, அவன் தம்பிக்கு வந்து ஒரு வேலைவாய்ப்பு, அவர் ஃபோனில் பேசின ஆடியோ வந்து பெரிய கருப்பன் மினிஸ்டர் இருக்கார் பக்கத்தில், அது எல்லாத்துக்கும் ஷோகேஸ் பண்ணி அந்த பையனுக்கு வந்து அவர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவரால் நாடார் லீடர் ஹரி நாடாரை வச்சு கொடுத்து ஒரு மாதிரி சமரசம் பண்ணிட்டாங்க. இப்போ சிபிஐ கேஸ் கொடுத்துட்டாங்க. சிபிஐனா வானத்துலேருந்தா குதிச்சு வந்திருக்கு, உடனே அது இறந்து போன அஜித் வந்துடுவானா? ஏன்னா இந்த இடத்துல இந்த அஜித் விஷயம் 3-4 நாளில் மறந்து போயிடுவாங்க மக்கள். அது வந்து மக்களுக்கான விஷயம் அல்ல. ஒன்று அவன் தப்பு பண்ணியிருக்கணும், இல்லை தப்பு பண்ணலை. தப்பு பண்ணியிருந்ததுனால அவன் வந்து ஏதோ போலீஸ் வந்து ஒரு ஈகோ அட்டாக் ஆகி அவனை அடி வச்சிருக்கணும், செத்து போயிருக்கணும். இந்த பெனிக்ஸ் சாவு மாதிரி கிடையாது. ஏன்னா அவன் தப்பே பண்ணாத ஆட்கள். இந்த இடத்துல ஏதோ தப்பு நடந்திருக்கு, யார் பக்கம்னு விஷயம் இல்லை. அப்படி யார் இந்த அந்த வகையில் இறந்து போனது வந்து ஒரு அப்பாவி மனிதன் நம்ம எடுத்துக்கிட்டால் கூட இது வந்து அந்த பிரச்சனைக்கு காரணமான போலீஸார் வந்து தண்டிக்கப்பட வேண்டியதில்லை. அதில் இருவேறு கருத்துக்கள் இல்லை. ஆனால் இது மக்களுக்கான விஷயம் அல்ல. இப்போ நான் திரும்ப திரும்ப சொல்கிறது மக்களுக்கான விஷயம்ன்றது என்ன எது சொல்கிறேன்னா, முதல் விஷயம், இப்போ தாராபுரத்தில் ஒரு குழந்தை வந்து அவங்க அப்பா அம்மாவோட டிவிஎஸ் வீட்டில் போகிறான். அந்த அப்பா அம்மா இறந்து போய்டுறாங்க. அந்த பொண்ணுக்கு பயங்கர அடி, ஆன் the spot out. அதுக்கு காரணம் ஒரு ஐவிஎஸ் கான்ட்ராக்டரு ஒரு பெரிய பள்ளத்தை நோண்டிட்டு அதுக்கு சேஃப்டியாக எதுவுமே கயிறுலாம் கட்டாமல் குழி இருக்கிறது தெரியாமல் அவங்க ஏதோ கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, அதில் ஊந்து செத்து போகிறாங்க. அந்த ஐவிஎஸ் கான்ட்ராக்டர் தண்டிக்கப்பட்டாரா? அந்த ஐவிஎஸ் இன்ஜினியர்லாம் சஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்களா? டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும். அவங்களாம் குண்டாஸ் அடிச்சிருக்கணும் அந்த ஐவிஎஸ் இன்ஜினியரை. ஒரு பயலும் கேட்க மாட்டான். ஏன்னா செத்தது அவன் பொண்ணு இல்லைல்ல. எவனா ஒரு சிஎம்ஓ ஒரு மினிஸ்டரோட பொண்ணு செத்ததுன்னா ஆடி இருப்பாங்க, ஆட்டம் ஆடிருப்பாங்க. எம்எல்ஏ ஒரு இப்போ ஏடிஎம்கே எம்எல்ஏவோட குழந்தை செத்துதுன்னா திமுக மினிஸ்டர்ஸ்லாம் கொதிச்சு போயிருப்பாங்க. ஏன்னா ரெண்டு அயோக்கிய பிள்ளைகளும் வந்து கூட்டு களவாணிகள். அப்போது இந்த இஷ்யூவை யாருமே பேசலை. இப்போ அந்த குழந்தைய நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்ம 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 சொல்லிவிட்டோம் அந்த குழந்தைக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ யாரோ ஏஇ யாரோ வந்து அந்த 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க அவங்க சொந்த காசுலேருந்து. சொந்த காசு தானே, கவர்மெண்ட்லேருந்து திருடின காசு தானே, லஞ்சம் வாங்கின காசு தானே. இவனை வந்து வீட்டிலேருந்து சொத்தை விற்றா கொடுக்க போகிறான். அந்த விஷயம் யாருமே பேசலை. நம்பர் 2, கருவேல மரம் அதோட வளர்ச்சி வந்து இந்த பூமிக்கே எதிரானது. அது எவனோ ஒருத்தன் கேஸை போட்டுட்டு கோர்ட்டில் அதை அப்படியே அபேன்சின்னு பெண்டிங்கில் போட்டாங்க, அவ்வளோதான். கட்டண தரிசனம் கோவிலில் போயிட்டு பணம் இருக்கவனுக்கு ஒரு சாமி, பணம் இல்லாதவனுக்கு பின்னாடி இருந்து சாமி கும்பிட்றதுன்ற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய பிரச்சனை. கோவிலில் நடக்கிற ஊழல்கள் எனக்கெல்லாம் தெரியும். ஒரு டெப்டி கமிஷனர்லாம் வந்து இப்போ டெப்டி கமிஷனர் இருக்கா ஒரு பொம்பளை, அது பொம்பளை இல்லை பிசாசு பேய். ஒரு இது கொள்ளைன்னா இப்படி கொள்ளையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு கொள்ளை அடிச்சிருக்காங்க. அதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது, நிறைய ப்ரூஃப் இருக்குது. ஓப்பன் ஆடிட்டு ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு ஏஜென்சி மூலமாக, நம்ம சிஏ அப்ரூவ்டு ஏஜென்சி மூலமாக வந்து உட்காந்து பார்த்தாங்கன்னா எல்லோரும் மக்கள்லாம் வந்து அந்த கொள்ளைகளை கேட்டு கண்ணு வெளில வந்துடும். அந்த அளவுக்கு பெரிய கொள்ளையை அடித்து குவிச்சு கொண்டிருக்காங்க ஹெச்ஆர்என்சியில். இது மக்களுக்கான பிரச்சனை. விவசாய இடம் பார்த்திங்கன்னா அது வந்து முழுக்க முழுக்க இன்றைக்கி அழிஞ்சு ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டாக மாறிட்டுருக்கு. ஸோ விவசாய நிலம் அழிக்கப்படக்கூடாதுன்ற ஒரு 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 விஷயம் யாருக்குமே தெரியல. அப்புறம் அந்த லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட குழப்படிகள் இருக்குது. அதுக்கு ஒரு தீர்வு இல்லை. இதெல்லாம் மக்களுக்கான பிரச்சனைகள். நதி நீர் நீர்நிலைகளை காப்பது ஒரு பயலுக்கு அந்த அறிவு கிடையாது. எல்லாம் வந்து அன்புமணி ராமதாஸே இருந்தால் கூட ஒரு நாள் வந்து தாமிரபரணியில் புல்லட்டில் சுற்றினா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி அப்பாவுக்கும் பையனுக்கு சொன்னால் அதை சமாளிக்க தான் அவங்களுக்கு நேரம் இருக்குது. யார் பக்கம் பாமக, யார் பக்கம் கட்சி, யார் பக்கம் கட்சி இல்லைன்ட்டு. பட் என்ன பெயின்ஃபுல்லான விஷயம் அப்படி சொன்னால், நதி நீர் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது அந்த முக்கியத்துவம் தெரியாத ஒரு முட்டாள் கூட்டத்துக்கு நம்ம மாட்டிக்கிட்டு அந்த முட்டாள் கூட்டத்துக்கு வேறு வழி இல்லாமல் வாக்களிச்சுட்டு ஒரு நாமெல்லாம் வந்து ஒரு நவீன காலத்து கொத்தடிமைகளாக இந்த பூமியில் வாழ்ந்துட்டுருக்கோம். இதை பற்றி யாரும் பேசலை. இந்த பரிகார ஜோதிடம்லாம் அடித்து சாவடிக்கணும். மக்களுடைய இயலாமையை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி பரிகாரன்ற பேரில் ஒரு ஐயர் கூட, ஏதாவது ஒரு கோயிலோட ஐயர் கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு அடித்து நவுத்திட்டு இருக்காங்க பணத்தை. மக்களை வந்து அவன் தவறான விஷயங்களை புகுத்தி இது தப்பு அது தப்புன்னு சொல்லிட்டு, ஸோ இதெல்லாம் மக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்கள். வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்காமல் இருப்பது, இது மக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இது போல் ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. நான் எனக்கு டக்குன்னு தோணதெல்லாம் சொல்கிறேன். இப்போ ரேப்பிடோவில் வந்து பார்த்திங்கன்னா பைக்குன்னு உண்டு. இது மேபி வெளியில் இருக்க கிராமத்து மக்களுக்கு தெரியாது இது. அதாவது எப்படின்னா, நம்ம வந்து ஒரு அவசர தேவைன்னா மொபைலில் வந்து அந்த ஆப் இருக்குது அப்படின்னு சொன்னால் காரை கூப்பிடலாம், ஆட்டோ கூப்பிடலாம், அவங்க வீட்டில் வந்து பிக்கப் பண்ணுவாங்க, பணம் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து காரோ ஆட்டோவோ அது வந்து வாகனம் வந்து அந்த வாகனம் வந்து பேசஞ்சர் சர்வீஸ்க்காக பண்ணப்பட்டது. ஆனால் அந்த சொந்த உபயோகத்துக்காக உள்ள பைக்கை இது போல் பேசஞ்சர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக அந்த ரேப்பிடோ நிறுவனம், அந்த 2-3 நிறுவனங்கள், ஊபர்லாம் இருக்குது. அது எவ்வளோ பெரிய தப்பு. அப்போது அவங்களுக்கு பணம் சம்பாதிக்கலாம் அந்த பைக் ஓட்டுறவங்க, மற்ற ஆட்டோக்காரங்க ஸ்டாண்டில் போட்டுருக்கவங்க சம்பாதிக்க முடியாது. அப்போ எப்படி வந்து ஒரு ஓன் யூஸ் வாகனத்தை பப்ளிக் யூஸ்க்கு நம்ம வந்து பண்ண முடியும்? இந்த அறிவு கூட இந்த அரசாங்கத்துக்கு இல்லை. ஊழல் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கின்றது, ஆறாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. பக்கத்திலே சாராயம் ஆறாக ஓடுது, கள்ள சாராயம் ஆறாக ஓடுது. இளம் விதவைகள் வந்து அதிகம் உருவாகிட்டே இருக்காங்க டே பை டே. ஒரு ஒரு 3-4 வருஷம் கழித்து பார்த்தோன்னா இப்படி தான் குடிகாரர்கள் இருக்க போகிறாங்கன்னா, பெண்கள் அதிகமாகி ஆண்கள் குறைஞ்சிருவாங்க ஜனத்தொகையில். ஒழுக்கம் வந்து ஸ்கூல் லெவல்லே இருக்கணும். இப்போ வந்து புள்ளிங்கோன்னு இருக்குது. இப்போ முடி அப்படி வச்சுப்பாங்க, நல்லா அப்படியே தூக்கி கட்டி நல்லா ஹிட்லர் நாஜி கவர்மெண்ட்டில் தொப்பி போட்ட மாதிரி வச்சுப்பாங்க. ஓகே, இந்த ஜாதின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி சமுதாயம் மாறி இருக்குது. புள்ளிங்கோ புள்ளிங்கோன்னு சொல்கிற அளவுக்கு. ஆக்சுவலாக நான் அந்த எல்லா மக்களுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, சொல்லணும், இந்த ஜாதியில் பிறந்து இவ்வளோ படிப்பு படிச்சிருக்காங்க, ஒடுக்கப்பட்ட சமுதாயம், டிப்ரைவ்டு கம்யூனிட்டி, அவங்க எதுவுமே கிடையாது, எவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்கான்னு பெருமையாக பேசணும். அந்த விஷயம் இன்றைக்கி அந்த பிள்ளைகளுக்கு இல்லை. காரணம் வந்து குச்சி வச்சு அடிக்கக்கூடாது. என்றைக்கு அந்த குச்சி வச்சு அடிக்கிறது நிப்பாட்டினாங்களோ அன்றைக்கே அந்த மாணவர்களுக்கு ஒழுக்கம் போயிடுச்சு. அவன் அவன் பச்சை கயிறு, சிவப்பு கயிறு, மஞ்சள் கயிறுன்னு கட்டிட்டு ஜாதிய ரீதியாக பிரிஞ்சு தான் இன்றைக்கி எல்லாருமே ஸ்கூலுக்குள்ளே போகிறாங்க. ஸ்கூலில் மிகப்பெரிய அளவில் ஒழுக்கம் வந்து இந்த பசங்களுக்கு கொண்டு வரப்படணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து. நிறைவாக வந்து ஒரு ஆயிரக்கணக்கான விஷயங்கள். இந்த டோல் பெரிய கொள்ளை, அந்த டோல்ன்றதே கொள்ளை தான், அந்த கட்டண சாலை என்பது. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, நிதின் கட்கரி வந்து முதல் முறையாக இல்லை செகண்ட் டைம் வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்த உடனே நீங்கள் இந்த டோல்லாம் நாங்கள் க்ளோஸ் பண்ண போகிறோம், மக்களை ஃப்ரீ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சொன்னார், ஒரு அறிக்கை விட்டார். ஆனால் அதுக்கப்புறம் அந்த அறிக்கையை அவரும் மறந்துட்டார், மக்களும் மறந்துட்டாங்க. நான் மறக்கலை. அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? உடனே அந்த டோல் நடத்துகிற ப்ரைவேட் ஏஜென்சிலாம் இருப்பாங்க இல்லையா, உடனே ஒரு கட்டிங் போய் கொடுத்துருப்பாங்க. ஒரு 4000 கோடி 5000 கோடி எலெக்ஷன் ஃபண்டிங் கொடுப்பாங்க. அப்போ அவங்க வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? டோல் நடத்துகிறவங்க தானே சப்போர்ட் பண்ணுவாங்க, டோலில் யூஸ் பண்ணுறவங்க சப்போர்ட் பண்ணுவாங்களா? இப்படி தான் வந்து நம்மளுடைய அரசாங்கம் போயிட்டுருக்கு. எல்லாருமே இப்படி தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் குற்றாலத்தை பார்த்தீங்கன்னா, இந்த குற்றாலத்தை குளிக்கிறதுக்கு எதுக்கு அந்த காருக்கு வந்து வாகனத்துக்கு வந்து நம்ம பே பண்ணணும்? நம்ம எல்லா இடத்துலையுமே பே பண்ணியாச்சு, நம்ம ரோட் டேக்ஸ் பண்ணியாச்சு, ஜிஎஸ்டி கொடுத்தாச்சு. மறுபடியும் ஒரு இயற்கை கொடுக்கக்கூடிய ஒரு கொடை வந்து அருவிகள், அந்த ரோட்டில் போகிறதுக்கு எதுக்கு வந்து டோல் கொடுக்கணும், பணம் கொடுக்கணும்? ஸோ இது போல் ஆயிரக்கணக்கான விஷயங்கள் என் மனசில், என்னோடய உடம்புல இருக்குது, மக்களுக்கே மக்களுக்கான விஷயங்கள். இதை யார் முன்னெடுத்து ஒரு அரசியல் பண்ணுறாங்களோ அவன் தான் நிரந்தரமான வெற்றி பெற முடியும். இது புரியாது. இப்போ இந்த ஸ்கூல் விபத்து நடந்தது இன்றைக்கி நம்ம பேசுகிறோம், அடுத்த விபத்து வரைக்கும் நம்ம உடனே இப்போ நான் 2 நாள் கழிச்சு மறந்துடுவோம். அடுத்த விபத்து நடந்தால் தான் அந்த ஃபயர் ஃபைட்டிங் தான் நம்ம இருக்க முடிய. நம்ம யாருமே வந்து சிந்தித்து ஒரு ப்ரிவென்டிவாக எந்த விஷயத்தையுமே பண்ணக்கூடிய ஆட்களாக இல்லை. ஸோ அதுக்கான சூழ்நிலை வரணும்னா கடவுளை வேண்டுவதை தவிர வேறு வழி இல்லை. நானும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுழுக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.